இங்கே பாருங்கள், இது வந்து அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு மூலிகை. வள்ளலார் சொன்ன ஞான பச்சிலை. ஞான பச்சிலைனா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதுதாங்க. இதனுடைய பேர் வந்து தூதுவளை. தூதுவளை இலை இப்படி தான் இருக்கும். எல்லாம் வந்து முள் நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ முள் இருக்குது பாருங்கள். இதிலேருந்து இலையை பறித்து நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிட்லாம். இந்த தண்டோடையும் வந்து நம்ம இடித்து ரசம் வைக்கலாம். அவ்வளோ ரொம்ப நல்லது. உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், சளி சரியாகும், இருமல் இதெல்லாமே சரியாகும். இப்போ இந்த செடி வந்து நம்ம வீட்டில் இல்லை, எவ்வளோ மூலிகை வச்சுருக்கேன். ஆனால் இந்த செடி வந்து நான் வச்சு பார்த்தேன், ஆனால் அப்பப்போ வந்து காஞ்சிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வருது. இப்போ வந்து எனக்கு இது வந்து ஒருத்தங்க கொடுத்தாங்க. இதை நான் வந்து சமைச்சது போக மீதி இருக்கிறத நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டைம் கொடுத்ததை வந்து நான் வந்து கவரில் போட்டு வச்சேன். கவரில் போட்டதுக்கப்புறம் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி பாருங்கள், காஞ்சிடுச்சு. இதை நான் எதுக்கு சேவ் பண்ணுவேன்னா, அப்பப்போ தேவையான அளவு எடுத்து கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லை பொடி பண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்கிறதுக்காக எடுத்து வைப்பேன். நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இப்போ அந்த செடி சின்ன செடியாக வச்சுருக்கிறேன். அந்த செடி நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன மூலிகை செடியெலாம் பக்கமாக வச்சுக்கலாம், நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். இது ஒரு மூலிகை, இதுவும் ஒரு மூலிகை, விஷமூங்கின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதெல்லாம் அழகுக்காக வச்சுருக்கிறது. பாருங்க, இங்கே தான் வந்து வச்சுருக்கேன் நான் தூதுவளையை. ரெண்டு செடி வச்சுருக்கேன். ரெண்டு செடியும் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இது வந்து எல்லாருக்கும் தெரியும், கற்பூரவள்ளி. இது திருநூற்றி பச்சை. இதெல்லாம் வந்து ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். வரட்டும், எது நல்லா வருதோ அதை விட்டுட்டு மீதியை வந்து அடுத்த தொட்டியில் எடுத்து வச்சிடலாங்கிறதுல வச்சுருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.